ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள் கரடி குடும்பம் ஒன்று வாழ்ந்து வந்தது. தாய் கரடி தினமும் குட்டிகளை குகைக்குள்ளேயே விட்டுவிட்டு உணவுக்காக வெளியே அலைந்து திரிந்து மீன்கள், தேனடைகள், பழவகைகள் போன்ற உணவுகளை தனது குட்டிகளுக்குக் கொண்டு வந்து கொடுத்து தானும் சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. தாய் கரடி தினமும் வெளியே சென்று நிறைய உணவுப் பொருட்களைக் கொண்டு வருவதை அங்கிருந்த நரி ஒன்று பார்த்து வந்தது. அந்த நரிக்கு உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. எப்படியாவது கரடி கொண்டு வரும் உணவுப் பொருட்களை திருடி சாப்பிட வேண்டும் என்று நினைத்தது. அதற்கு என்ன வழி என்று யோசித்து, கரடிக் குட்டிகளை பயம் காட்டி வைத்துக் கொண்டால் தாய் கரடி கொண்டு வரும் உணவுப் பொருட்களை எளிதில் திருடி சாப்பிட்டு விடலாம் என்று நினைத்தது. ஒரு நாள் தாய் கரடி வெளியே சென்றிருந்த போது கரடிக் குட்டிகள் தங்கியிருந்த குகைக்குள்ளே வந்து, நண்பர்களே என்று அழைத்தது. சத்தம் கேட்டு எட்டிப் பார்த்த குட்டிகள் வெளியில் நரி ஒன்று இருப்பதைப் பார்த்தனர். அவைகள் இதுவரை நரியை பார்த்ததில்லை. எனவே ஆச்சரியமாக, நீ யார் என்று கேட்டன. நரி, நான் தான் இந்த காட்டுக்கு மந்திரி. இங்கு உள்ள அனைவரும் எனக்குக் கட்டுப்பட்டவர்கள் என்றது. குட்டிகள் ஆச்சரியத்துடன், எங்கள் அம்மா உன்னைப் பற்றி இதுவரை எங்களிடம் சொன்னதில்லையே என்றன. உங்கள் அம்மா அதை சொல்ல மறந்து போயிருக்கலாம். நீங்கள் இனிமேல் உங்களிடம் எது வைத்திருந்தாலும் அதை என்னிடம் கொடுத்துவிட வேண்டும். அப்படி கொடுக்க மறுத்தால் உங்களை இப்படியே என் ஆட்களை வரச் சொல்லி தூக்கிக் கொண்டு போய்விடுவேன் என பயம் காட்டியது. குட்டிகள் பயந்துவிட்டன. நரியண்ணா, இப்போது எங்களிடம் ஒன்றுமில்லை. சாயங்காலம் வாங்க, எங்கள் அம்மா எங்களுக்கு சாப்பிடக் கொண்டு வருவார்கள். அதை உங்களுக்குத் தந்துவிடுகிறோம் என்றது. சரி, நாளை காலையில் இதே நேரத்துக்கு வருகிறேன். உங்கள் அம்மா கொண்டு வந்து கொடுத்த உணவுகளை எனக்கு எடுத்து வைத்து கொடுத்துவிட வேண்டும். ஜாக்கிரதை, இதை உங்கள் அம்மாவிடம் சொன்னால் அடுத்த நாளே உங்களை தூக்கிக் கொண்டு போக ஏற்பாடு செய்து விடுவேன் என்று பயமுறுத்திவிட்டு சென்றது. அன்று அம்மா கரடி கொண்டு வந்தவைகளை கரடிக் குட்டிகள் பதுக்கி வைத்து சாப்பிட்டு விட்டதாக தாயிடம் பொய் சொல்லிவிட்டன. சொன்னபடியே மறுநாள் தாய் கரடி சென்றவுடன் நரி வந்தது. அதனிடம் அம்மா கரடி கொண்டு வந்த உணவுகளை குட்டிகள் நரியிடம் கொடுத்துவிட்டன. நரியும் அவைகளை வாங்கிக் கொண்டு தினமும் இதே மாதிரி கொடுக்க வேண்டும் என பயமுறுத்திவிட்டு சென்றுவிட்டது.
இப்படியே ஒரு வாரம் ஓடிவிட்டது. அம்மா கரடி கஷ்டப்பட்டு கொண்டு வருபவைகளை எல்லாம் குட்டிக் கரடிகள் நரியிடம் கொடுத்ததால் அவை மெலிந்து கொண்டே போக ஆரம்பித்தன. தாய் கரடி இவற்றைக் கண்டு, ஏன் இப்படி மெலிந்து கொண்டே போகிறீர்கள் என்று கேட்க, முதலில் சொல்ல மறுத்த குட்டிகள் பின்னர் அம்மா வற்புறுத்தவே நரி வந்ததையும் தினமும் சாப்பிட எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்று மிரட்டிவிட்டுச் சென்றதையும் சொல்லிவிட்டன. அப்படியா சமாச்சாரம் என்று நினைத்துக் கொண்ட தாய் கரடி மறுநாள், நான் சொல்வதுபடி செய்யுங்கள் என்று குட்டிகளின் காதில் ரகசியமாகச் சொன்னது. மறுநாள் வழக்கம்போல் தாய் கரடி குட்டிகளிடம் சொல்லிவிட்டு கிளம்பிச் சென்றது. அதை மறைந்திருந்து பார்த்த நரி மெல்ல குட்டிகள் இருந்த குகைக்கு வெளியே வந்து குட்டிகளை அழைத்தது. வெளியே வந்த குட்டிகள் தன் அம்மா சொல்லியிருந்தபடி, நரியாரே, இன்று நிறைய தின்பண்டங்களை அம்மா கொண்டு வந்துவிட்டார். அவைகளை தூக்கிக் கொண்டு வெளியே வர முடியவில்லை. அதனால் நீங்கள் உள்ளே வந்து உங்களுக்கு தேவையான உணவை சாப்பிட்டு செல்லுங்கள் என்றன. நரிக்கு வாயில் எச்சில் ஊறியது. இருந்தாலும் பயம் வந்தது. உள்ளே யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டது. யாருமில்லை, நீங்கள் உள்ளே வாருங்கள் என்று அழைத்தன. சந்தோஷத்துடன் உள்ளே நுழைந்த நரி, எங்கே உங்கள் அம்மா கொண்டு வந்த உணவுகள் என்று கேட்டது. இன்னும் கொஞ்சம் உள்ளே போங்கள் என்றன குட்டிகள். ஆசையில் பின்னால் என்ன உள்ளது என கவனிக்காத நரி இன்னும் கொஞ்சம் உள்ளே சென்றது. வெளியே செல்வதாக சொல்லிச் சென்ற தாய் கரடி திடீரென உள்ளே வந்து நரியின் வாலைப் பிடித்து சுழற்றி தரையில் அடிக்க நரி ஐயோ என்று சுவற்றில் அடிபட்டு கீழே விழுந்தது. எழுந்து வெளியே ஓடப் பார்த்த நரியை விட்டுவிடாமல் தாய் கரடி அடித்து துவைத்து விட்டது. நீதி: அறிமுகமில்லாதவர்கள் என்ன சொன்னாலும் நாம் மற்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது.